திமுகவின் மூத்த அமைச்சரும் துணை பொதுச் செயலாளருமான பொன்முடி அவர்களினுடைய பதவியை பறித்திருக்கிறார் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு பக்கம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையிலேயே மூத்த அமைச்சர்களில் ஒருவரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளருமான ஐயா துரைமுருகன் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறார். சார், திமுக என்னதான் சார் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல பேர் கேட்க தொடங்கி இருக்கிறீர்கள். திமுகவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதன் பின்னணியில் இருப்பது என்ன, இதன் பின்னால் நடந்து கொண்டிருப்பது என்ன? ஏன்னா பொன்முடி அவர்களை கண்டித்து துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான சகோதரி கனிமொழி அவர்கள் வெளிப்படையாக பகிரங்கமாக ட்வீட் போடுறாங்க. நீங்க வந்து அவங்க கண்டிக்கிறாங்க, பொன்முடி அவர்கள் செய்தது தவறு, அவர் பேசிய கருத்து தவறுன்னு. பொன்முடி அப்படி என்ன பேசினார், அவர் பதவி பறிக்கப்படக்கூடிய அளவிற்கு என்ன நடந்துச்சு, திமுக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி மிக விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டு விஷயம் சார். பொன்முடி அவர்கள் தாப்பேத்திகாவினுடைய தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய ஒரு நிகழ்வுல கலந்து கொள்கிறார். அவர் ஒரு திராவிட இயக்க பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். யாரு? பொன்முடி அவர்கள். அப்படி வந்தவர் அந்த நிகழ்ச்சியில பேசுகின்ற பொழுது, முன்பு அந்த காலத்துல எல்லாம் அந்த பட்டிமன்றங்கள்லாம் நடக்கும். இதுல திராவிட இயக்க மேடைகள்ல, அந்த மேடைகளில் எல்லாம் பட்டிமன்றம் நடக்கின்ற பொழுது சில இடங்கள்ல இந்த மாதிரி எல்லாம் வாதங்கள் வச்சாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சுறாரு, ஒரு வாதத்தை வைக்கிறார். பாலியல் தொழிலாளி வீட்டிற்கு சென்ற ஒருவர், அவர் ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அந்த ஆன்மீகவாதியிடம் அந்த பாலியல் தொழிலாளி என்ன மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அவர் வந்து அதை வந்து பேசுகிறார். இதுல பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன, பல்வேறு கண்டனங்கள் அவருடைய கருத்துக்கு எழத் தொடங்கியது. சகோதரி கனிமொழி அவர்களும் இந்த கருத்தை கண்டித்து வெளிப்படையாக பதிவு செய்த நிலையில் இன்றைக்கு கொஞ்சம் கூட தயங்காமல் மிக மூத்த ஒரு உறுப்பினர், மிக மூத்த அமைச்சர் என்று இருந்தாலும் கூட திரு பொன்முடி அவர்களுடைய பதவியை பறித்திருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொன்னா இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், திரு ஸ்டாலின் அவர்கள் கட்சியிலும் சரி அரசு ஆட்சியிலும் சரி இது போன்ற விவகாரங்களை ஒருபோதும் என்கரேஜ் செய்வதில்லை, அவர் சமரசம் செய்து கொள்வதில்லை, யாராக இருந்தாலும் நடவடிக்கை உறுதி அப்படிங்கிறத இது உணர்த்தி இருக்கிறது. அது வந்து கீழே மேடையில பேசுற யாரேனும் ஒரு பேச்சாளராக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய மிக மூத்த அமைச்சராக இருந்தாலும் சரி, பொது வெளியில் கண்ணிய குறைவாக பேசக்கூடிய நபர்கள், மனிதர்கள், தலைவர்கள் யாராக இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை கன்வே பண்ணியிருக்கிறார் யாரு? திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். முதல்ல இதற்கு ஒரு வாழ்த்துக்கள். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே திரு பொன்முடி அவர்கள் இது மாதிரி இரண்டு மூன்று சர்ச்சைகள்ல சிக்கினார். ஒரு இந்த நீங்க வந்து மகளிர் உரிமை பயணம் உள்ளிட்டவற்றை பற்றி அவர் பேசிய கருத்துக்கள் சர்ச்சை ஏற்படுத்தியது. ஓசி பஸ்ன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், அது கடும் சர்ச்சை ஏற்படுத்தியது. ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வருது இல்லை அப்படிங்கிறத பத்தி பேசின பொழுது வேற ஒரு விதமான கமெண்ட் அடிச்சாரு. இது எல்லாமே கடும் கண்டனத்திற்குரிய வார்த்தைகளாக மாறின. இப்போ நீங்க ஒரு விஷயத்த வந்து புரிந்து கொள்ளணும். நீங்க வந்து இன்னைக்கு இப்ப நாம வந்து திருநங்கைகள் திருநம்பிகளை பற்றிய என்ன சொல்லாடலை பயன்படுத்துகிறோம் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி, பதினைந்து வருடத்துக்கு முன்பாக பேசிய மாதிரியான வார்த்தைகளை இன்றைக்கு நீங்க பொது வெளியில பேசக்கூடாது, பேச முடியாது, பேசக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளை பற்றிய வார்த்தைகள் இன்னைக்கு துரைமுருகன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறார். ஏன் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா, அவர் மாற்றுத்திறனாளிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது பொது புத்தியில் உறைந்திருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இப்ப இதுவுமே பாராட்டத்தக்க ஒன்று. மூத்த அமைச்சர் துரைமுருகன், மிக மூத்த அரசியல்வாதி, அவர் மன்னிப்பு கேட்கிற அந்த பெருந்தன்மை இருக்குல்ல. முதல்ல மன்னிப்பு கேட்கிறதுங்கிறது ஒரு அதுக்கு ஒரு மனசு வேணும் இல்ல. சொல்லிட்டு ஐயா ஒண்ணு சொல்றாரு அமைச்சர் துரைமுருகன். என்ன சொல்றாரு? கலைஞரின் சீடனாக இருந்த நானே இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறேன் என்பதை நினைக்கின்ற பொழுது எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அப்போ எல்லாருக்குள்ளேயும் பொது புத்தியில உறைந்த வார்த்தைகள் நம்மை அறியாமல் வெளிப்பட்டு வெளிப்பட்டு விடுகின்ற பொழுது அதை ஆமா அப்படித்தான் பேசுவேன்னு சொல்லாம அதற்கு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய மாண்பு பண்பு திமுகவில் இருக்கிறது. அந்த பண்பை முதல்ல பாராட்டணும். ரைட். என்ன சார் சும்மா பேசிட்டு பேசிட்டு வாங்க, ஏதாவது பேசிடுவாங்க, பேசிட்டு நடவடிக்கை எடுத்தா சரியா போச்சா, பேசிட்டு வருத்தம் தெரிவிச்சா சரியா போச்சா அப்படின்னு ஒரு கூட்டம் சமூக வலைதளங்கள்ல பொங்குது. ஐயோ பார்த்தீர்களா, பொன்முடி அவர்கள் இப்படியா பேசுவார் அப்படின்னு போனா அதுல யாருன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்காரன். ஏய் யாரா நீங்க, அந்த வாயை திறந்தா கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாரா சீமான், அவர் கட்சி தானே நீங்க, வாங்க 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 ராசா, நீங்க தான், உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். அதாவது சொந்த கட்சிக்காரன் போன்ல பேசினாலே ஆ ஆ இ இ ஓ ஓ கூ கூ பேப்பா பூ பூ என்னென்ன கெட்ட வார்த்தை தமிழ்ல என்னென்ன எழுத்துக்கள்ல கெட்ட வார்த்தை ஆரம்பிக்குதோ எல்லா கெட்ட வார்த்தைகளையும் சொல்லி சொந்த கட்சிக்காரனை திட்டக்கூடிய சீமான் சீமானை ஆதரித்துக் கொண்டு இவங்க என்ன சொல்றாங்க, பொன்முடி இப்படி பேசலாமா, பேசியதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் நின்று இதை விட கீழ்த்தரமா பெண்களை பேசிய பேச்சாளர்களுடைய வீடியோக்கள் இருக்குது என்கிட்ட. வேணுமா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கவா? அவர்கள் மீது குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்திருப்பாரா சீமான்? சொந்த கட்சியை சேர்ந்த சகோதரிகளை வந்து பிசிறு மசுறுலாம் சொன்னார, அதற்காக வருத்தம் தெரிவித்திருப்பாரா சீமான்? நீங்க நாகரிக அரசியல் இவங்க சொல்றாங்கல்ல, அதான் எனக்கு சிரிப்பா வருது. ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு அவர் வந்து அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணாவினுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணாவின் காலடியில் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கலைஞர் சொல்லுகிறார். அவர் மறைந்த பிறகு அண்ணாவின் காலடியில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இது அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு வந்த பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய உடல் எம்ஜிஆர் நினைவிடம் அருகே அடக்கம் செய்யப்படுகிறது. இவர் என்ன சொல்றாரு, மூணு ஆம்பளையை சுத்தி படுக்க வச்சு நடுவுல ஒரு பொம்பளையை படுக்க வச்சிருக்கிறாங்க என்று கேவலமாக மிக இழிவாக பேசியவர் இந்த சீமான். நான் கம்பேர் பண்ணல. நீங்க இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கிறது ஒரு ஒரு கட்சி, நீங்க நடவடிக்கை எடுத்த பிறகு ஆஹ் அது என்னங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளம்புறான்ல, அதுக்காக சொல்றேன். எவ்வளவு கேவலமாக இவர்கள் பேசியிருப்பார்கள். ஏங்க ஜெயலலிதா அம்மாவே பேசினாங்க, ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு ஜெய ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தால் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, இருந்திருந்தா அவங்களே அருவருப்பாக ஆபாசமாக பேசினாங்க. இன்றைக்கு சகோதரி கனிமொழி அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சிக்காரராக இருந்தாலும் பொன்முடியை கண்டிக்கிறார். ஆனால் இதே சகோதரி கனிமொழி அவர்களை, இதே சகோதரர் ஆராசா உள்ளிட்டவர்களை தேர்தல் பொதுக்கூட்ட மேடையில் கண்ணிய குறைவாக பேசியவர் தான் ஜெயலலிதா. மறந்துடக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு திடீர் திடீர்னு சிலது மறந்து போதில்ல, நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குல்ல. அப்புறம் பாஜக காரன் திடீர்னு உள்ள வர்றான், நாகரிகம் நோட் this point அப்படின்னு ஒரு கவுண்டமணி படத்துல சொல்லுவார். அது மாதிரி நாகரிகத்துக்கும் பாஜக என்னடா சம்பந்தம்? அண்ணாமலை பேசாத பேச்சா? ஒரு பெண் செய்தியாளர் இங்க வாங்க அப்படின்னு கேமரா முன்னாடி கூப்பிட்டாரு, ஞாபகம் இருக்கா? கடுமையாக கண்டித்தோம். ஒரு பெண் செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பிரபாகரனினுடைய அண்ணன் மகனை கெட்ட வார்த்தை சொல்லி ஒரு பெண் செய்தியாளரிடம் பச்சையாக திட்டினார் சீமான். பார்த்தோம். இவங்கெல்லாம் பொதுவெளியில எப்படி நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திமுக காரங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்க. அதான் காமெடி. நீங்க பத்திரிகையாளர்களை குரங்கு மாதிரினாரு யாரு? அண்ணாமலை. ஒரு ஆளுநர், பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநர் ஒரு பெண் பத்திரிகையாளரின் கன்னத்தை பிடித்து கிள்ளினார். நீங்கெல்லாம் பேசக்கூடாது. நாடாளுமன்றத்துல பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு இஸ்லாமிய, அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து நீங்க சுன்னத் செய்து கொண்டவர் அப்படித்தான் பேசுவீர்கள் என்று மிக கொச்சையாக பேசிய பெருமையெல்லாம் பாஜக உண்டு. அதனால இங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படிங்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் உள்ளபடியே அவர் அவருடைய பண்பு மாண்பு பாராட்டத்தக்கது. சரி, இவங்களும் உள்ளீடாகவே அப்படி அப்படிலாம் கிடையாது. பொன்முடி அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய பின்னணியிலிருந்து வந்தவர் தான். நீங்க வந்து என்ன சொல்றது, உள்ளீடாக உளப்பூர்வமாக ஒரு பெண்ணடிமை தன பார்வை கொண்டவராக நிச்சயமாக அவர் இருப்பார் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரியான சிந்தனை கொண்டு அப்படி அப்படிலாம் இல்லை. ஆயினும் பொதுவெளியில் பேசுகின்ற பொழுது நீங்க என்ன செய்யணும், இன்னும் நூறு மடங்கு கான்சியஸா பேசணும் என்பது ஒன்று. கான்சியஸா பேசணுங்கிறத தாண்டி உள்ளீடாவே நமக்கு அந்த எண்ணங்கள் வரணும், மாற்றுத்திறனாளிகளை பற்றி, விளிம்பு நிலை மக்களை பற்றி. ஏன்னா அது அதுதான் துரைமுருகன் சொல்றார், திமுகவிலிருந்து வந்து நானே எப்படி பேசுறேன் அப்படிங்கிறது தான் அவருக்கு அவருக்கு அந்த வருத்தத்தை தருகிறது. முதலமைச்சரின் மனம் எவ்வளவு புண்பட்டிருக்கும் என்பதை நான் உணர்கிறேன் என்று சொல்கிறார் இல்லையா? நான் ஊடக விவாதங்கள் இருக்கின்ற பொழுது நான் ஊடக விவாதங்கள் இருக்கின்ற பொழுது நெறியாளராக இருக்கின்ற பொழுது நீங்க வந்து மாற்றுத்திறனாளிகள் தரப்புல இருந்து எங்களிடம் கோரிக்கை வைக்கப்படும். இந்த மாதிரி வர்றவங்க வந்து பொதுவெளியில் பொதுப்புத்தியில் உறைந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பற்றிய பழமொழிகளை சொல்லிடுவாங்க. அதை வந்து அனுமதிக்க மாட்டேன் என்று நான் சொல்லுவேன். பல முறை சொல்லியிருப்பேன். நேற்று ஒரு விவாதத்துல, நியூஸ் எயிட்டின் விவாதத்துல ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அப்படி ஒரு வாதத்தை வைக்கிறார். நேற்று முன்தினம் கார்த்திகை செல்வன் அந்த வாதத்தை, அந்த ஒரு வார்த்தையை நான் என்னால் அனுமதிக்க முடியாது, நீங்க வந்து அந்த வார்த்தையை நான் வந்து ஏற்க மறுக்கிறேன், நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன பிறகு ரவீந்திரன் துரைசாமி ஆமா ஆமா சரி நான் அந்த வார்த்தையை திரும்ப சொல்ல மாட்டேங்கிறார்.
ஏன் இந்த இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? நீங்க வட இந்தியாவில இப்படி ஒண்ணு சிந்திச்சு பார்க்க முடியுமா? இந்த இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்வது ஆ தவறு அப்படிங்கிற இடத்துக்காவது வட இந்தியா நகர்ந்திருக்கா? இல்ல. தமிழ்நாடு எங்கிருந்து இப்படி வந்துச்சு? அப்போ இங்கே அந்த பண்பட்ட ஒரு அரசியல் இல்லையா, பெரியாரிய சிந்தனை, இந்த வார்த்தைகளை அப்படிலாம் நீங்க வந்து அது வரைக்கும் ஊனமுற்றோர் என்று பயன்படுத்தப்பட்ட வார்த்தைக்கு மாற்றாக மாற்றுத்திறனாளிகள் என்ற வார்த்தையை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் மிக கொச்சையாக சினிமாவிலும் ஊடகங்களிலும் காட்டிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர்கள் கேலி பொருளாக பொதுவெளி சமூகத்தால் அவங்க வந்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட காலகட்டத்தில் அவர்களுடைய உரிமைகளுக்காக ஒரு குரல் வந்ததல்லவா? அந்த குரல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் குரல், பெரியாரின் கொள்கை வாரிசின் குரல் அது. அதுதான் தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே என்ன வருது, அந்த என்ன வருது, இப்படி பேசக்கூடாதுங்க, பொது வெளியில சாதியை சொல்லி திட்டுறது அல்லது சாதிய இதெல்லாம் அப்படித்தானே இருந்துச்சு தமிழ்நாடு இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் உடைஞ்சிருக்கு, மாறி இருக்கு. நீங்க நீங்க ஆண் பெண் பேதத்திலே நீங்க பொம்பளை புள்ளதான் நீ இப்படித்தானே, அப்ப அதெல்லாமே மாறுது. இன்னைக்கு எவ்வளவு மாறி இருக்கும். ஏங்க ஒண்ணு இல்லைங்க, கற்பழிப்புங்கிற வார்த்தை இன்றைக்கு எந்த ஊடகங்களும் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க இல்லையா? இளம்பெண் கற்பழிப்பு இப்படித்தான் என்ன போட்டான், செய்தி போட்டான் ஒரு காலத்துல. ஆனா தப்பு. கற்பு என்பது ஆண் பெண் இருவருக்கும் சமமானது. அது என்ன கற்பழிப்பு என்று? ஒரு ஆண் அத்துமீறியதால் ஒரு பெண் எப்படி கற்பிழந்தவளாக ஆக முடியும் என்ற கேள்வியை கேட்டது தமிழ்நாடு திராவிட இயக்கங்கள். அதனுடைய விளைவு கற்பழிப்பு என்ற வார்த்தை இன்றைக்கு பயன்படுத்தப்படுவதில்லை, பாலியல் வல்லுறவு. இது எல்லாமே இங்கிருந்து வாய் வந்ததுதான். அப்ப அந்த இயக்கத்திலிருந்து வருபவர்கள் கூடுதல் பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்புகிறார் இல்லையா? சோ அதுதான் இங்க அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பொன்முடி அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு திரு திருச்சி சிவா அவர்கள் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். ஏன்னா அவருமே வந்து மிகப்பெரிய அளவுல பெரியாரை ஆழமாக வாசிக்கக்கூடியவர், பெரியாரிஸ்ட். இங்க வந்து நாடாளுமன்றத்தில் அவருடைய வாதங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். எதிரிகளை துவம்சம் செஞ்சு ஓட விடுவார் இல்லையா? சோ திரு திருச்சி சிவா அவர்கள் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். சோ இவங்க எல்லாருமே வந்து சீனியர்ஸ். இவங்க வளர்ந்த காலகட்டத்துல இவங்க பார்த்த சமூகத்திலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் வேறையா மாறி இருக்குது. இந்த மாற்றங்கள் வரவேற்கக்கூடியவை. அந்த மாற்றங்களை அடாப்ட் பண்ண முடிய முடிவு அடாப்ட் பண்றதுக்கு சிரமப்படுகிறவர்கள் இந்த சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், திமுக என்ற காரணத்தினால் இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. வேற ஒரு கட்சியா இருந்தா நடவடிக்கை கூட எடுத்திருக்க மாட்டாங்க, அதையும் நான் சொல்றேன். அந்த வகையில் திமுகவிற்குள் என்ன நடக்கிறது என்று கேட்டால், திமுகவிற்குள் ஜனநாயகம் மேலும் மேலும் வலுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதான் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப கவனமா அதை செய்யறாங்க. கட்சி விதிகளிலேயே அது இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெண் துணை பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும். தலித்துகளுடைய பிரதிநிதித்துவம் கட்சி அமைப்பில் துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இடத்துல இருக்கணும். எல்லாமே அங்க இருக்கு. அது அது வெறும் சமூக நீதி என்பதை வெறும் ஏட்டளவில் வைக்காமல் அதை அதை கட்சி விதிகளுக்குள்ளும் வைத்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்ற காரணத்தினால் இன்றைக்கு பொன்முடி பதவி பறிக்க, இது திமுகவிற்கு மட்டுமல்ல, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தவெக என்று எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் இது இதெல்லாம் ஒரு பாடம். கண்ணியமாக உரையாட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் திமுக தலைவருக்கும் அவர் எடுத்த எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.